Welcome to YES Academy. இது இராணுவம் மற்றும் காவலர் பயிற்சி மையம். சரிங்களா? நீங்கள் என்னடா புதுசாக ஒரு படம் வச்சு என்றைக்குமே நம்ம எஸ் அகாடமியோட லோகோ வரும்னு பார்த்துருப்பீங்க. நீ படம் வச்சு வந்திருக்கே அப்படின்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, டாபிக் வைஸாக நம்ம வந்து வீடியோ ரெகுலராக போட்டுக்கிட்டே வரோம். நடுவில் என்ன பண்ணுறோம், நம்ம புக்கில் இருந்து புக்கில் உள்ள ஒரு பேஜோ இல்லை முக்கியமான தகவலையோ அதையும் நம்ம டாபிக் வைஸாக பார்த்துட்டு வரோம். பாருங்கள், இதுலேருந்தே நமக்கு என்ன தெரிஞ்சுக்க, நீங்கள் என்ன பார்க்க போகிறோம்னா நாசா. நமக்கு எப்படி இஸ்ரோ எப்படியோ அது மாதிரி நாசாவும் ஃபேமஸ் ஆனது. அது எந்த நாடோடையது? அமெரிக்காவோடையது. அது மாதிரி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நாசா. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் இஸ்ரோ அது மாதிரி என்னென்ன இருக்கோ அது ஃபுல்லாக பார்த்துட்டு வரலாம். இன்னைக்கு நாசா போய் பார்க்கலாம். புக்கில் நம்ம உள்ள இதைத்தான் பார்க்க போகிறோம். பாருங்க, நாசானா என்ன? National Aeronautics and Space Administration. NASA என்பது அமெரிக்காவின் வாஷிங்டன் நகரில் உள்ள புகழ்பெற்ற விண்வெளி ஆய்வு நிறுவனமாகும். அப்ப இது எந்த வருஷம் இது பண்ணியிருக்காங்க? 1958. அதே இது இஸ்ரோன்னு கேட்டாங்கன்னா என்ன? இஸ்ரோனா 1969 ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. இது நாசான்றது 1958ஆம் ஆண்டு. சரிங்களா? அக்டோபர் முதல் நாள் தொடங்கப்பட்டது. தனது 10 மையங்களை இதன் மூலம் பணிகளை மேற்கொண்டு வருகிறது. 10 மையங்களை வச்சு நாம் அதோட பணிகளை மேற்கொண்டு வருகிறது. நாசா விண்வெளி நிலையத்திற்கு நாசா ஆதரவளித்து வருகிறது. அதாவது இங்க பாருங்க, கீழே இருக்கும் பன்னாட்டு விண்வெளி நிலையத்திற்கு நாசா ஆதரவு அளித்து வருகிறது. நாசா பாருங்க, செவ்வாய் கோளுக்கு உளவியை அனுப்பியுள்ளதுடன் வியாழன் கோளின் வளிமண்டலத்துடன் ஆராய்ந்துள்ளது. செவ்வாய் கோளுக்கு என்ன பண்ணியிருக்கு? உளவி, அதாவது ரோவர், அதை அனுப்பியிருக்கு. அதே மாதிரி வியாழன் கோளினோட வளிமண்டலத்தையும் ஆராய்ந்துள்ளது. சரிங்களா? அடுத்து சனி மற்றும் புதன் கோள்களை ஆராய்ந்துள்ளது. அப்ப நாசாவோட பங்கு என்னென்ன? இப்ப நம்ம இஸ்ரோட பங்குனா நம்ம சந்திரனோட தென் துருவத்தை பார்த்துருக்கோம். அது மாதிரி மங்கள்யான் மூலம் செவ்வாயை அடைஞ்ச முதல் ஆசிய நாடு நமது. அது மாதிரி நாசாவோட சாதனைகள்லாம் போட்டிருக்காங்க. அடுத்து பாருங்க, மெர்க்குரி, ஜெமினி, அப்போலோ. நம்ம ப்ரீவியஸ் வீடியோல பார்த்துருப்போம். நம்ம எப்படி சந்திராயன், மங்கள்யான் அப்படின்னு கொண்டு வரோமோ அது மாதிரி அவங்களுக்குரிய திட்டம் வந்து மெர்க்குரி, ஜெமினி, அப்பல்லோ. அப்போலோவிலேயே மொத்தம் 17 திட்டம் வச்சிருப்பாங்க நாசா. போன்ற தமது திட்டங்கள் மூலம் நாசாவின் விண்வெளி பயணிக்கும் தொழில்நுட்பத்தில் அதிக அனுபவம் பெற்றது. சூரிய குடும்பத்தில் உள்ள அனைத்து கோள்களுக்கும் நாசா ரோபாட்டிக் விண்கலத்தை அனுப்பியுள்ளது. நாசா அனுப்பிய செயற்கைக்கோள்கள் மூலம் கிடைத்த பூமியை பற்றிய ஏராளமான தகவல்களால் பூமியின் வானிலை அமைப்பை புரிந்து கொள்ள முடிகிறது. நாசாவின் தொழில்நுட்பங்கள் புகை உணர்வி மற்றும் முதல் மருத்துவ சோதனைகள் வரை அன்றாட வாழ்வில் பயன்படும் பல பொருட்களுக்கு உருவாக்க உதவியுள்ளது. என்னைக்குமே நம்ம என்ன பண்றோம், ஏரோநாட்டிக்கா நம்ம போகும்போது நம்ம நாட்டோட வளர்ச்சிக்கு தான் போவோம். அப்போலோ அந்த ஃபேமஸான திட்டம்னா அதுல அப்போலோ தான் நமக்கு வந்து மெயினானது. அப்போலோ விண்வெளி திட்டங்களே நாசாவின் மிக புகழ்பெற்ற திட்டங்களாகும். இது பாருங்க, அமெரிக்கா விண்வெளி வீரர்கள் நிலவில் தலையிறங்கிய திட்டம் என்ன? அப்போலோ 11. நிலவுக்கு சென்றது என்னதான்? அப்போலோ 8. சரிங்களா? இது ஒட்டுமொத்தமாக 17 திட்டங்களை கொண்டது. அப்போலோ 8 மற்றும் 11 ஆகியவை குறிப்பிடத்தகுந்தவை. அப்போலோ 8ன்றது என்ன பண்ணியிருக்காங்க? முதன் முதலில் மனிதர்களை நிலவுக்கு அனுப்பியது. அப்போலோ 11 என்பது என்னதுன்னா தரையிறங்கியது. அது எந்த வருஷம்னா 1969 ஜூலை 20. அதில் யார் யார் இருந்தாங்கன்னா பாருங்க, நீல் ஆம்ஸ்ட்ராங் முதன் முதலில் மேற்பரப்பில் கால் வைத்தார். இந்த பிக்சர்ல பாருங்க, இவர் தான் என்னது? நீல் ஆம்ஸ்ட்ராங். இவர் வந்து மைக்கேல் காலின்ஸ், இவர் வந்து பூச் ஆல்ட்ரின். சந்திரனில் தரையிறங்கிய அப்போலோ 11 விண்கலத்தில் பயணித்தவர்கள் நீல் ஆம்ஸ்ட்ராங், பூஸ் ஆல்ட்ரின் மற்றும் மைக்கேல் காலின்ஸ் ஆவார். அடுத்து பாருங்க, நம்ம இஸ்ரோவோட நாசாவும் சேர்ந்து பணிகள் செய்து அது என்னென்ன பணிகள்னு பார்ப்போம். நாசா இஸ்ரோவுடன் இணைந்து நிசார் என்ற செயற்கைக்கோளை உருவாக்கி கொண்டிருக்காங்க. அது எதுக்குன்னா செவ்வாய்க்கோளை ஆராய்கிறதுக்காண்டி. அடுத்து பாருங்க, நாசாவில் இந்தியாவின் பணி. நாசால நம்மளோட என்ன பண்ணியிருக்காங்க, இந்தியாவில் உள்ளவங்க நிறைய பேர் அங்கே ஒர்க் பண்றாங்க. அதுல வந்து மிகச்சிறந்ததுல பாருங்க, கல்பனா சாவ்லா. இவங்க தான் என்ன பண்ணியிருப்பாங்க, முத முதல்ல விண்வெளிக்கு சென்ற இந்திய பெண்மணி. இவங்க எந்த மாநிலத்தை சேர்ந்தவங்கன்னா பஞ்சாப் மாநிலத்தில் உள்ள கர்னல் என்ற ஊரில் 1962ஆம் ஆண்டு மார்ச் 17ஆம் நாள் பிறந்தார். இவர் 1988ஆம் ஆண்டு நாசாவில் இணைந்திருக்கிறார். எந்த வருடம் இணைந்தார் என்ற கேள்வி கேட்க வாய்ப்பு உள்ளது. அடுத்து 1997ஆம் ஆண்டு கொலம்பியா விண்வெளி திட்டத்தில் பணிபுரியும் தேர்வு பெற்றார். இதன் மூலம் விண்வெளிக்கு சென்ற முதல் வீராங்கனை என்ற புகழை பெற்றார். இரண்டாவது கொலம்பியா விண்வெளி பயணத்தின் போது விண்வெளி ஓடம் உடைந்து விபத்தில் உயிரிழந்தார். சரிங்களா?
கல்பனா சாவ்லா விண்வெளியில இருந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா பூமியின் சுற்றுவட்ட பாதையில் 104 மில்லியன் மைல்கள் சென்றுள்ளார். அதுல 372 மணி நேரத்துக்கு மேலாக விண்வெளியிலேயே தங்கியிருக்காங்க. சரியா? அது மாதிரி விண்வெளியிலேயே அதிக நேரம் நடந்தவர் அந்த மாதிரி வரும். இங்க பாருங்க, அடுத்து யாருன்னா சுனிதா வில்லியம்ஸ். சுனிதா வில்லியம்ஸ் பாருங்க. சுனிதா வில்லியம்ஸ் 1965ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 1965ல 19ஆம் நாள் அமெரிக்காவில் பிறந்தார். அவர் 1998இல் ஆகஸ்ட் மாதம் விண்வெளி வீரராகவும் தன் பணியை தொடங்கினார். அவர் பன்னாட்டு விண்வெளி நிலையத்திற்கு 2 முறை பயணம் மேற்கொண்டதோடு விண்வெளியில் மிக நீண்ட தூரம் நடந்த பெண் என்ற சாதனை பெற்றார். அப்ப இதுதான் கொஸ்டின். 2 முறை போயிருக்காங்க. அதுல விண்வெளியில் நீண்ட தூரம் நடந்த பெண்மணி. சரிங்களா? அவர் எவ்வளவு தூரம்னா மொத்தம் வந்துட்டு 50 மணி நேரம் 40 நிமிடம் 7 நிமிடம் வரை விண்வெளியில பயணம் செஞ்சிருக்காங்க. நாசாவின் அடுத்த திட்டமான செவ்வாய் கோளுக்கு என்ன பண்றாங்க, நாசா மனிதர்களை அனுப்புறதுக்கு திட்டமிட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம அடுத்த வீடியோல இது மாதிரி இஸ்ரோக்கான டாபிக்கும் பார்க்கலாம். நன்றி.